அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு பள்ளியிலையும் 9ஆம் தேதி வந்து ஆண்டு விழா வந்து மிகச் சிறப்பான முறையில் வந்து நம்ம கொண்டாடியிருப்போம். அதற்கான புகைப்படங்கள் வந்து நம்ம வந்து EMIS வலைதளத்தில் வந்து அப்டேட் பண்ண வேண்டும். அந்த ஈவெண்ட்டில் வந்து யார் யார் வந்து கலந்துட்டாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து எமிஸில் வந்து அப்டேட் பண்ண வேண்டும். அதை எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு EMIS TN ஸ்கூல்னு டைப் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின் இருந்தீங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் லாக் அவுட் பண்ணிங்கன்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். மேலே 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிட்டு ஸ்கூல் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிக்கங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டீஸில் ஈவெண்ட் அண்ட் டூர்ஸ் அப்படிங்கிற காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணோன்னா நமக்கு வந்து இன்னொரு பேஜ் வந்து நமக்கு லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து திரையில் வந்து 2023-24 அப்படிங்கிற காலத்தை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 2023-24ங்கிற காலம் உங்களுக்கு வரும். அதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இருந்துச்சுன்னா ப்ளூ கலர் போட்டு ப்ளஸ் ஆட் ஈவெண்ட் கார்டு வரும். அதை கிளிக் பண்ணோன்னா நமக்கு டேட் ஆஃப் the event எந்த தேதியில் வந்து நடைபெற்றுச்சுன்னு கேட்டிருக்காங்க. அந்த தேதியை வந்து நம்ம குறிப்பிடலாம். இப்போ எங்கள் பள்ளியில் வந்து 9ஆம் தேதினா 9ஆம் தேதி போட்டுக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் அதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் பண்ணுறதாலும் டேட்டை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் யார் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து கலந்துட்டான்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து சேர்மனும் வார்டு நம்பரும் வந்து கலந்துட்டாங்க. அதனால் வந்து சேர்மன் அண்டு வார்டு நம்பர் அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஈவெண்ட் ஆஃப் the description கொடுத்துருக்காங்க. இந்த ஈவெண்ட் வந்து எது சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நம்ம என்னென்னா annual day and sports day அப்படிங்கிறத வந்து நம்ம ஆங்கிலத்தில் வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணி முடிச்சது நேம் ஆஃப் the event கொடுத்துருப்பாங்க. கீழே செலக்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் ஆனுவல் டே அப்படிங்கிறத வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நமக்கு நேம் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டை வந்து அஃபிஷியல் வந்து யார் வந்து கலந்துட்டான்னு கேட்டிருக்காங்க. எங்களுதில் பார்த்திங்க அப்படின்னா பிஓஸ் வந்து கலந்துட்டாங்க. அதனால் பிஓஸ் அப்படிங்கிறது வந்து நான் அந்த இடத்துல டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்லோடு the photo அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்லோடு the photo அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபைல் மேனேஜர் ஓப்பன் ஆகும். அதில் ஒரு புகைப்படத்தை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். சரிங்களா? இது புகைப்படம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எம்பி வந்து குறைவாக வச்சுருக்கேன். அதான் அந்த புகைப்படத்தை கிளிக் பண்ணோன்னு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபோட்டோ வந்து எனக்கு அப்லோட் ஆயிரும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வியூ பார்க்கறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வியூ அது வந்து வியூ பார்க்கறதுக்கான பார்த்துக்கலாம். சரியான புகைப்படங்களை அப்லோட் பண்ணிக்கிறோமா அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அடுத்தது ஈவெண்ட் லெவல் கேட்டிருப்பாங்க. இது வந்து நமக்கு ஸ்கூல் லெவல் நடத்துனது, அதனால் ஸ்கூல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஈவெண்ட் ஆஃப் ஆர்கனைஸ் பைன்னு கேட்டிருப்பாங்க. இது மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணது அப்படின்னா நமக்கு வந்து ஸ்கூல் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டு தான் வந்து நம்ம வந்து ஆண்டு விழா கொண்டாட சொன்னாங்க. அதனால் அந்த காலத்தை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இதில் எத்தனை பேர் வந்து கலந்துக்கிட்டான்னு கேட்டிருக்காங்க. எங்கள் பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஒரு சுமாராக ஒரு 120 பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதனால் 120 அப்படிங்கிறத வந்து நீங்கள் கலந்துக்கலாம். உங்கள் பள்ளியில் எத்தனை பேர் கலந்துட்டாங்கன்னா நீங்கள் தோராயமான ஒரு மதிப்பை வந்து அந்த இடத்துல நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்த ரிமார்க்ஸில் நீங்கள் ஆண்டு விழா பற்றி உங்களுடைய ரிமார்க்ஸில் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை நீங்கள் வந்து கொடுத்துடலாம். கொடுத்தோன்னே இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இந்த வழிமுறை பின்பற்றி தான் நம்ம வந்து ஸ்கூல் அண்ட் ஈவெண்ட் டூரில் வந்து நம்ம பதிவேற்றம் செய்ய வேண்டும். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.